மைக் எடுத்தா பொய் பேசுறது ஒண்ணு, வாழ்க்கையே பொய்யா பேசுறது ஒண்ணு. அதோட மனிதனோட வாழ்க்கையே பொய்யா இருக்கு.
யாரா அவன்? அப்படி எவனா கட்ட செருப்பால அடிங்க. அடிக்கிறேன்டா உன்னை பொய்யால. விளையாட்டு வேற, சீரியஸ் வேற.
எள்ளு வயல பூக்கலைன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு ஏன் டியூன் தான். கிரெடிட்ஸ் தரேன்னு சொன்னாங்க, நானே வேணாம்னு சொல்லிட்டேன் அப்படின்னு.
ஒரு காலேஜ்ல அவர் சீமான் பாட்டெல்லாம் பாடியிருந்தாரு. அவர் then we went and met hum பண்ணி கொடுத்தாரு, அதை பாடி கொடுத்தாரு. அதுல இருந்து ஜிவி ஒர்க் ஆன் it.
நான் எப்படி பார்த்தா உட்கார வச்சு செருப்பால் அடிக்கணும்.
நான் வந்து தவசி படத்துக்கு நல்லா பழகுனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் தான் வசனம் எழுதி கொடுத்தேன்னு சொல்றாரு. அந்த வசனம் அவர் எழுதல, அவர் எழுதுனது உதயகுமார்.
ஆக்சுவலாக தவசி படத்துக்கு சீமான் அவர்கள் வசனம் எழுதினாரா? ஏன்னா
சீமான் தான் எழுதினார். நான் நடிச்சேன் இல்லையா, அதனால எனக்கு நல்லா தெரியும்.
டேய் மோடுமுட்டி பிரதர்.
என்ன என்ன
சோலி முடிச்சு.
எல்லாமே மக்களோட வரி பணம். மக்களோட வரி பணம் எடுத்துட்டு போய் நாளைக்கு நம்ம பேர்லாம் வச்சுக்கல. கலைஞர்ன்றது யாரு? 5 times chief minister.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய.
டிஎம்கேல இருக்கிற கலைஞரும் சரி, அண்ணாவும் சரி, ஏடிஎம்கேல இருந்த ஜெயலலிதா அவர்களும் சரி, எம்ஜி ராமச்சந்திரனும் சரி, நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலினும் சரி, இந்த 5 பேர் இல்லைன்னா இந்த தமிழ்நாடு உண்மையிலே குட்டிச்சோரா போயிருக்கும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
சீமானுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் காசு முக்கியம். இந்த அமௌண்ட்டை குத்துட்டா அவர் வந்து அது காக்கா பறக்கலடா கழுகு பறக்குதுன்னா கூட ஆமாண்ணா கழுகு பறக்குதுண்ணே.
சுத்திட்டு இருக்கு சீனியர்காரனா அல்ல கையே.
எங்க அண்ணா அதிபர் சீமான் கிட்ட இந்த கவர்மெண்ட் 50 வருஷத்துக்கு முன்னாடி கட்சிருந்தா
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
இன்னைக்கு நான் வந்து இப்படி உக்காந்துக்கின்னு தலையில துண்டை போட்டு இப்படிதான் உட்காந்து இருக்கணும்.
உனக்கு கயிறு வேணுமல, தூக்கு போட்டு சாவரியால.
சும்மா இவனுங்க பேசுவானுங்க 50 வருஷம் திராவிட கட்சிகள் தான் வேஸ்ட் ஆக்கிடுச்சுன்னு. 50 வருஷம் திராவிட கட்சிகள் இருந்தனால தான் நம்ம இந்நேரத்துக்கு இந்த நிலைமையில உயர்ந்திருக்கிறோம்.
அத கொஞ்சம் ஸ்பீடா சொல்ல சொல்லுங்க.
ஸ்பீடா தான் சொல்லையா
கொமால. சீமான் பின்னாடி தயவு செய்து போகாதீங்கடா டேய், வாழ்க்கை அவ்வளவுதான், முடிச்சிருவாரு.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
மனிதனோட.